ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஆறாவது ராசியாக இருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்கள் அனைவருக்குமே பிப்ரவரி பதினெட்டாம் தேதி கிரகங்களுடைய மாற்றங்கள் நடைபெறுது. அதனால் உங்கள் வாழ்க்கையில் சில பல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே இந்த கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்க கொடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் மகர ராசியில் நிற்கிறாரு. மேலும் பன்னிரெண்டாம் தேதி கும்பத்திற்கு இடப்பெயர்ச்சியாக போகிறாரு. மேலும் செவ்வாய் பகவான் வக்ரகதியில் மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறாரு. அதே போல் புதன் பகவான் மகர ராசியில் இருக்காரு. பதினொன்றாம் தேதி கும்பத்திற்கு சென்றிருக்காரு. ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு. சுக்கிரன் மீன ராசியில் இருக்காரு. சனி பகவான் கும்பத்திலும் மீனத்தில் ராகு பகவானும் கன்னியில கேது பகவானும் சஞ்சாரம் செய்கிறாங்க. மேலும் இந்த வாரத்தில் மற்ற கிரகங்களுடைய மாற்றம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சந்திரன் வந்து இந்த வாரம் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ராசிகளை பயணம் செய்கிறாரு. துலாம், விருச்சகம், தனுசு, மகரம் ஆகிய ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால் இந்த பதினெட்டாம் தேதி வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் என்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் அந்த பதிவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அறிவுத்திறனை அள்ளித்தரக்கூடிய புதன் பகவானை அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசி அன்பர்கள் தான் கன்னி ராசி அன்பர்கள். மேலும் சூரிய பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஐந்து மற்றும் ஆறாம் இடத்துல அமர்றாரு. இதனால் அவர் உங்களுக்கு என்ன விதமான பலனை கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, முதலாளிகளின் அன்பை பெறுவது கடினமான ஒரு விஷயமா இருக்கும். ஆகவே அர்ப்பணிப்பு உணர்வோடு வேலை பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் அலட்சியமாக இருந்தீங்க அப்படின்னா சிலர் வேலை இழக்க வேண்டிய அபாயமும் ஏற்பட போகும். சந்திர பகவானுடைய நகர்வால் சில நன்மைகள் நடந்தாலுமே குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீர்வது அப்படிங்கிறது கடினமான ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஆகவே நீங்கள் கோபத்தை தூக்கி எறிந்துவிட்டு இல்லற வாழ்க்கையில் மகிழ்ச்சியை நிலைநாட்ட பாடுபடுவீங்க. அதே போல் செவ்வாய் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு பத்தாவது இடத்துல அமர்றாரு. இதனால் தாயார் வழியில் மருத்துவ செலவுகள் வரக்கூடும். நீங்கள் எதிர்பார்த்த காரியம் நண்பர்கள் மூலமாக நிறைவேறும். தொழிலுக்கு தேவையான உதவிகள் நிறையவே கிடைக்கும். மேலும் புதன் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஐந்து மற்றும் ஆறாம் இடத்துல அமர்றாரு. இதனால் வியாபாரத்தை பெருக்குவதற்காக புத்திசாலித்தனமாக நல்ல முடிவு எடுப்பீங்க. அதன் மூலமாக நிறைவான வருமானம் பெருக்கும் பெறுவீங்க. இதனால் ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு நீங்கள் காணப்படுவீங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குரு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல அமர்றாரு. இதனால் நினைத்த காரியங்கள் சுலபத்தில் நடக்காது, ஏதாவது தடங்கள் ஏற்படும். மேலும் சுக்கிர பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஏழாவது இடத்துல அமர்றாரு. இதனால் சுப நிகழ்ச்சிகளால் வீட்டில் இன்பம் பொங்கும். கணவன் மனைவி உறவுல இருந்து வந்த பிணக்கங்கள் அனைத்தும் நீங்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். மேலும் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஆறாவது இடத்துல அமர்றாரு. இதனால் அவர் உங்களுக்கு என்ன விதமான நற்பலன்கள்லாம் கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப செலவுக்காக கடன் வாங்க வேண்டிய நிலை உண்டாகும். திட்டமிட்டு செலவு செய்யவில்லை அப்படின்னா பணத்தட்டுப்பாடு பாடாய்படுத்தும். மேலும் ராகு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்றாரு. இதனால் திருமண நிகழ்ச்சிகள் தள்ளி போகும். கேது ராசியிலே இருப்பதால் அளந்து பேசுங்க, இல்லை அப்படின்னா அவஸ்தைப்படுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் கன்னி ராசியில் மொத்தம் மூன்று நட்சத்திரம் இருக்குது. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் என நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்கு. கிரக நிலையை பொறுத்த வரைக்கும் ராசியில் கேது, ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியன் புதன் சனி, களத்திரஸ்தானத்தில் ராகு சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகங்கள் வலம் வருது. மேலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது ரொம்ப நல்லது. உங்களுடைய ராசிநாதன் சஞ்சரிப்பதால் காரிய தடைகள் அனைத்துமே விலகும். பயணங்கள் மூலமாக நன்மை கிடைக்கும். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. தொலைதூரத்தில் இருந்து வரும் தகவல்கள் நல்ல தகவல்களாகவே இருக்கும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த தோய்வு நிலை மாறி முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். லாபமும் அதிகரிக்கும். திறமையான பணியாட்கள் அமைவார்கள். மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்க திறமையாக செயல்பட்டு சாதகமான பலன் பார்ப்பாங்க. குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படும். மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுணங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பிடிக்கும். மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நன்மைகள் நிறையவே உண்டாகும். பெண்களுக்கு தொலைதூர தகவல்கள் மன மகிழ்ச்சியை தரக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள் சாதகமாக முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திறமைகள் அனைத்தும் வெளிப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை இந்த காலகட்டத்தில் பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராகியை வணங்க எல்லா நன்மைகளும் உண்டாகும். உங்களுக்கு இருக்கக்கூடிய குறைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கன்னிராசி அன்பர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக வாராகி அம்மனை பிரார்த்தனை செய்து வாங்க. கண்டிப்பாக நல்ல பலன் உங்களுக்கு அந்த அம்மன் நிச்சயமாக கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பொருளாதார வசதி நல்லபடியாகவே இருக்கும். வார பிற்பகுதிக்கு மேலே சிறிய அளவில் உடல்நல பாதிப்பு, அதன் காரணமாக மருத்துவ செலவுகள் வரக்கூடும். திருமணத்திற்கு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து மகிழ்ச்சியை கொடுக்கும். மேலும் வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவைங்க. அலுவலகத்தில் உங்களுடைய பணிகளின் கூடுதல் கவனம் தேவை. உங்களுடைய வேலைகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்காமல் நீங்களே செய்தீங்க அப்படின்னா சிக்கலை தவிர்த்து கொள்ளலாம். மேலும் வியாபாரத்தில் கடுமையாக பாடுபட வேண்டியிருக்கும். அதற்கேற்ற போல ஆதாயமும் கிடைக்கும். அப்படிங்கிறனால உற்சாகமாக நீங்கள் அந்த வேலையை செய்து முடிப்பீங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டம் மற்றவர்களிடம் கவனமாக பேசுவது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மேலும் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சற்று மனசோர்வு உண்டாகும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று பதினான்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஐந்து ஒன்பது. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதிர்பார்த்த இடங்களில் இருந்து பணவரவு அப்படிங்கிறது தாராளமாக இருக்கும். சீரான பொருளாதார நிலையில் மனதிற்கு பிடித்தபடி மனை, வீடு, வண்டி, வாகனம் என அனைத்தும் கிடைக்கும். மாணவர்கள் காலத்தை வீணாக்காமல் கருத்தோடு பாடங்களை படித்து பெற்றோர்களுக்கு பெருமை சேர்க்க வேண்டும். எந்த ஒரு காரியத்தையும் ஒத்தி போடாமல் உடனுக்குடனே செய்யப்பட்டீங்க அப்படின்னா உன்னத நிலையை அடைய முடியும். அரசு பணிக்காக தேர்வு எழுதியவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். மேலும் புதிய பதவிக்கான பணி உத்தரவும் பெறுவீங்க. அரசாங்கத்திடம் இருந்து வந்த அனுகூலமான செய்திகள் மற்றும் தகவல்கள் வந்து சேரும். நல்ல குரு வாய்க்க பெற்று ஆன்மீக வழியில அறிவு தெளிவு ஏற்படும். மேலும் அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெய்வ சிந்தனைகள் மனதில் அமைதி நிலவும். ஆடை ஆபரணங்கள், நல்ல உணவு, எதிர்பாராத தன வரவுகள் ஆகியவை கிடைக்கும். கௌரவ பட்டங்கள், பதவிகள் தேடி வரும். உயர் அதிகாரிகள் ஆதரவால் பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். புதிய நண்பர்களால் நன்மை ஏற்படும். மாணவர்களின் கவனச்சிதறல்கள் காரணமாக படிப்பில் ஆர்வம் குறையும். இன்னும் சிலருக்கு இடமாற்றங்கள், பயணத்தில் துன்பம், கடன் கொடுத்தவர்களின் கெடுபிடி, சகோதரர்களில் விரோதம், அரசு வகை தொல்லை போன்றவை ஏற்படும். எனவே துன்பம் வரும் போதெல்லாம் துவளாமல் தைரியத்தோடு வாழ்க்கையில முன்னேற முயற்சி எடுங்க. சினத்தை அடக்கி உடன்பிறப்புகளோடு ஒத்துழைத்து போவது ரொம்ப நல்லது. மேலும் சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் சுப காரியங்கள் அனைத்தும் சிறப்புற வெற்றிகரமாக நடக்கும். பெண்களுக்கு திறமையான காலம் கூடி வரப்போகுது. அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய தனி வீடு அமையும். குழந்தைகளின் தேர்ச்சி மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். கற்பனை வளம் பெருகும். நீங்கள் எப்பொழுது பணம் விஷயமான சிந்தனையோடே காணப்படுவீங்க. இடைவிடாத கடின உழைப்பின் காரணமாக நேரத்திற்கு உணவு அருந்த முடியாத நிலை உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தந்தை வழி உறவுகளால் அனுகூலம் ஏற்படும். புதிய நண்பர்கள் சேர்க்கை, தொழில் லாபம் ஆகியவை ஏற்படும்.
அரசு வகையில் கட்ட வேண்டிய தீர்வைகள் செலுத்துவதற்கு தேவையான பண உதவிகள் கேட்காமலே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சிலருக்கு பயணங்களில் எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி கிரகங்களுடைய மாற்றம் நடைபெறுது. அதனால் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே கன்னிராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருந்திருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.